உயிர்மெய் எழுத்துகள். அ வரிசை. இக் கூட்டல் அ க, இங்கு கூட்டல் அ ஞ, இச் கூட்டல் அ ச, இஞ்ச் கூட்டல் அ ஞ, இட் கூட்டல் அ த, இன் கூட்டல் அ ந, இத் கூட்டல் அ த, இன் கூட்டல் அ ந, இப் கூட்டல் அ ப, இம் கூட்டல் அ ம, இ கூட்டல் அ ய, இர் கூட்டல் அ ர, இல் கூட்டல் அ ல, இவ் கூட்டல் அ வ, இழ் கூட்டல் அ ழ, இள் கூட்டல் அ ள, இர் கூட்டல் அ ர, இன் கூட்டல் அ ந. நரி, சந்திரன், தவளை, கரடி. அ வரிசை சொற்களை இனம் கண்டு படிப்போம். கண், வயல், நகம், தலை, கல், வனம், குளம், அன்னம், வட்டம், லட்டு, பழம், தங்கம், மண், பசு, சங்கு, சட்டை, கணினி, சக்கரம், தக்காளி, நண்டு, கம்பி, பல், வண்டு, நத்தை.